வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு மூணு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர்லேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி மேட்ச் ஆக போகுது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் மெத்தட் ரொம்ப சூப்பராக. இப்போ நேற்று நம்ம கொடுத்ததில் பேட்டர்ன் மெத்தடில் வந்து ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இருபத்தி ஒன்று சூப்பராக மேட்ச் ஆயிருக்கு. நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக வந்து இருபத்தி ஒன்றுக்கான சான்ஸ் இந்த பேட்டர்ன் மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். காரணம் என்னென்னா நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இருக்குது, உங்கள்கிட்ட தெரியும் நினைக்கிறேன், நான் காமிச்சேன். அந்த மாதிரி நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி அஞ்சுக்கு ஒன்றுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடச்சிருக்கு. அதுவே உங்கள் பேட்டர்னாக மாறும், மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலே பாருங்கள், நம்ம கொடுத்துருக்கோம், இங்கேயும் கொடுத்துருக்கோம், பட் அங்கேயும் கொடுத்துருக்கோம், பெரிய சார்ட்லேயும் நம்ம கொடுத்தோம். நம்ம அது மாதிரி தான் அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வரும் அப்படின்னு. அதே தான், அதே மெத்தட், அதே கான்செப்ட் தான் இன்றைக்கி நம்ம ஃபாலோ பண்ணுற போகிறோம். வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மெத்தட் தான் நம்ம கொடுக்க போகிறோம். சரியா? வேறு ஒன்றுமே இல்லை. அஞ்சுக்கு ஒன்றுங்கிறது என்ன மெத்தடில் நம்ம கொடுத்தோமோ அதே மெத்தட் தான் திரும்ப நமக்கு இன்றைக்கி மேட் மே மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பேட்டர்ன் மெத்தட் அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது ஒன்று. ரெண்டாவது வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு நிறைய இருக்குது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏ ஒன்றாம் நம்பர் எட்டாம் நம்பர்லாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இப்போ இதை வந்து கம்மியாக தான் காமிக்குது. அப்படி இருந்தாலும் நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு, பி போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டில் ஒரு ஐம்பத்தி ரெண்டு. ஆக மொத்தம் நமக்கு மூணு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் எட்டாம் நம்பர் நம்ம கையில் சிக்கியிருக்கு. பட் இதை நம்ம எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு நிறைய நம்பர்ஸ் வந்து இந்த மாதிரி பெண்டிங்கில் இருக்கிற நம்பரை பிடிச்சி வச்சிருக்கும் போது தான் நமக்கு நிறைய வின்னிங்கில் இருக்கிற மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். நம்ம அதாவது நீங்கள் பெண்டிங் இல்லாத நீங்கள் ஆடும்போது டக்கு டக்குன்னு வின்னிங் பாஸ் ஆகும். ஆனால் இங்கே எப்படி பாஸ் ஆகுமான்னு கேட்டால் பாஸ் ஆகாது. ஏன்னா ஏன் பாஸ் ஆகாது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா ஒரே ஒரு போர்டு, அதாவது இப்போ நம்ம இந்த எட்டாம் நம்பர் மூணு போர்டுன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, இந்த எட்டாம் நம்பர் மூணு போர்டு பிடிச்சி வச்சதுனால எப்படிங்க நமக்கு வின்னிங் மிஸ் ஆகுதுன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கான ஒரு ரீசன் சொல்கிறேன் கேளுங்க. எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு நம்பர் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் இங்கே இதில் எந்த நம்பர் வேணாலும் வரலாம். நீங்கள் எந்த நம்பர் வந்தாலும் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் உங்களுக்கு கணக்கில் வரும், வராமல் போகவே போகாது இல்லையா? அப்படி கணக்கு அப்படி குறிப்பிட்ட நம்பர் கணக்கில் வருது. இப்போ வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்களா, இப்போ வந்து நம்ம இப்போ இந்த கிட்டத்தட்ட ஐம்பது நாள் பெண்டிங் இல்லையா, இப்போ ஐம்பது நாள் பெண்டிங்கில் இருந்துச்சு. இந்த ஐம்பது நாள் பெண்டிங்கில் நமக்கு கணக்கு வராமல் இருக்குமானா கண்டிப்பாக வந்திருக்கும். அப்போ எட்டாம் நம்பர் வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஒரு நாளைக்கு திடீர்னு நம்ம வந்து இந்த ஐநூற்றி இருபத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு எட்டாம் நம்பர் கணக்கு வருது அப்படின்னு நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அதை ஆல் போர்டில் கொடுப்போம். ஆல் போர்டில் கொடுக்கும்போது என்ன ஆகும், நமக்கு எட்டாம் நம்பர் பாஸு, ஓகேவா, ஈஸியாக வின்னிங் வந்துடும். ஆனால் இப்போ வந்து எட்டாம் நம்பரே எடுக்கலை, அப்போ நமக்கு என்ன பண்ணுவாங்க, எட்டாம் நம்பர் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு, எட்டாம் நம்பர் தான் வரப்போகுது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். எட்டாம் நம்பர் நம்ம போட்டோம். பட் அவங்க எடுக்கலைன்னா என்ன ஆகும், வின்னிங் மிஸ் ஆகும் இல்லையா? அதுதான் சொல்கிறேன். எப்பயுமே வந்து நீங்கள் எல்லா நம்பருமே கலந்து ஆடுறாங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு போர்டு மட்டும், அதாவது ஒரு போர்டுனா மூணு போர்டில், அதாவது எட்டாம் நம்பரை வந்து தொடர்ச்சியாக நமக்கு மூணு போர்டுலையுமே பிடிச்சி வைக்கிறாங்க அப்படின்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. நிறைய பெரிய நிறைய வந்து சிக்கல்களை ஏற்படுத்தும். அதுக்காக தான் நம்ம எதுவுமே சொல்கிறோம். சரி, அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு திரும்ப வரக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது, அது மாற்றம் இல்லை. வந்து நிறைய பாருங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம கண்ணு முன்னாடியே காமிக்கிற போல் ஒரு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஜீரோ கூட அழகாக எடுத்துட்டாங்க, ஒன்றாம் நம்பர் கூட எடுத்துட்டாங்க, முப்பது நாளாக இருந்துச்சு எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இன்னும் ஆறாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே இருபத்தி ஒன்பதுன்னு போட்டிருக்கு. இருபத்தி ஒன்பது நாளாக நமக்கு பெண்டிங்கில் இருக்கா அப்படின்னா ஆமாம், இருபத்தி ஒன்பது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. ஆறாம் நம்பர் வந்து நமக்கு இன்னும் வரவே இல்லை. அதுவும் நமக்கு அதிகபட்சமான பெண்டிங்காக தான் இருக்குது. பார்க்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் கிடைக்கிற மாதிரி இருக்குது.
பாருங்கள், உங்கள் கணக்கில் வந்து மேட்ச் ஆனால் எடுத்துக்கோங்க. தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸுகள் கிடைக்கும். இருக்கான்றதையும் பாருங்கள். மேபி நாளைக்கு எனக்கு ஆறாம் நம்பர் மேலேயும் கொஞ்சம் டவுட் இருந்துச்சு, அதையும் நம்ம கா கால்குலேஷன் பண்ணி தான் கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். சரியா? அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பரு பேட்டர்ன் நம்பர்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து நமக்கு இன்னையோட ஜீரோ வந்துருச்சு இன்றைக்கி. அதே மாதிரி இன்றைக்கி வந்து இருபது ஏ போர்டில் ரெண்டாம் நம்பரு, அதே மாதிரி அஞ்சாம் நம்பரு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு ஒன்று ரெண்டு, இப்படி தான் கணக்கு வருது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினொன்று, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஒரு ரெண்டு, இப்படி தான் கணக்கு வருது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதே தான், ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி மூணு நாள் ஆச்சு என்னையோட சேர்த்து நம்ம கணக்கு வருது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் என்னையோட சேர்த்துனா ஒரு முப்பது நாள் ஆச்சா கணக்கு, அப்போ அதை கணக்கு பண்ணிட்டோம். அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர் அதே தான், ஏழாம் நம்பர் அப்படியே தான் இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு இருபத்தஞ்சு, சி போர்டில் வந்து ஒரு பத்து, நமக்கு இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங். அதே மாதிரி எட்டாம் நம்பர் நீங்கள் சொல்ல வேணாம், அதிகமான பெண்டிங் நம்பர். ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி பெண்டிங் நம்பர் எடுக்காமல் நிப்பாட்டி ஒரு போர்டு நிப்பாட்டி வைக்கிறதுனாலையும் நமக்கு நிறைய ப்ராப்ளங்களை நம்ம சந்திக்க வேண்டியது வரும். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இதில் பேட்டர்ன் மெத்தட் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு கேட்டால், ஆமாம், கண்டிப்பாக பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் பேட்டர்ன் மெத்தட்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இன்றைக்கி வந்து அஞ்சாம் நம்பர் இல்லையா, அஞ்சு நாலு ஒன்று, அதே தான் இங்கே மேலே இருக்க அதே மெத்தடை தான் நம்ம கொடுக்க போகிறோம். அஞ்சு நாலு ஒன்று, அஞ்சு ஒன்று நாலு, ஐநூற்றி பதினாலு. ஐநூற்றி பதினாலுனா சி போர்டில் தான் நமக்கு நாலு நம்பர், சி போர்டு நாலு நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கு தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் சி போர்டு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. சி போர்டு தான் எனக்கு கொஞ்சம் ஆவரேஜாக நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் சி போர்டு நாலாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் நீங்கள் தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் சி போர்டில் நாலாம் நம்பரு ஆக்சுவலாக மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பர் சி போர்டில் வரலாம் அப்படிங்கிறது ஒரு கணக்கில் வரும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், இப்படி இது ரெண்டுமே, அதாவது ஐநூற்றி பன்னெண்டு ஐநூற்றி பதினாலு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்பு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் கிடச்சிருக்கு. பட் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அதான் கிடச்சிது. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பேட்டர்ன் மெத்தடை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறது ஐநூற்றி இருபத்தி அஞ்சுன்னு எதிர்பார்க்குறோம். ஐநூற்றி சாரி நானூற்றி இருபத்தி அஞ்சுன்னு எதிர்பார்க்குறோம். நேற்று அடிக்கப்பட்டது நாலு, இன்றைக்கி அடிக்கப்பட்டது ரெண்டு, நாளைக்கு அடிக்கப்படுறது அஞ்சு அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். ஏற்கனவே இந்த பேட்டர்ன் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துங்க. ஐநூற்றி இருபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே தான். அதே மாதிரி இருபத்தி ஒன்று இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் நம்ம உங்கள் பேட்டர்ன் மெத்தடு இருக்கான்னு பாருங்கள். எனக்கு அது மேட்ச் ஆகிருக்கு, அதனால் கொடுக்குறேன். அடுத்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டிலே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏ போர்டில் தான் எனக்கு பிரதானமாக வரக்கூடிய நம்பரில் ஏ போர்டு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவும் ரொம்ப அதிகமாக அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பரு ம் மேட்ச் ஆகலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இதுவே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே பேட்டர்னில் மேட்சாக இருக்குது. அடுத்து நமக்கு பி போர்டில் அஞ்சு ஒன்றுங்கிறதும் பேட்டர்னில் மேட்சாக இருக்குது. சி போர்டில் நாலு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மெத்தட் தான் இன்றைக்கி கொடுத்தோம். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஜீரோ நாற்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மேட்சாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இன்றைக்கி காலையில் கொடுத்ததில் வந்து நமக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்க. யாருக்காச்சும் எடுங்க, அஞ்சுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு டைம் நமக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி அஞ்சுக்கு ஒன்று ஒன்றுக்கு அஞ்சுங்கிறது திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க. அடிச்சாங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம், அது நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. சரிங்களா? நம்ம சும்மா ரேண்டமாக கொடுக்கல, எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு தான் நம்ம கரெக்ட் பண்ணி தான் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம ஆல் போர்டு, நம்மளுடைய ஆல் போர்டு நம்பர் இது வந்து பேட்டர்ன் மெத்தடு, அது வந்து பெண்டிங் நம்பர். நானும் ஒரு சொந்தமாக யோசித்து ஒரு சில நம்பர்கள் கொண்டு வருவோம் இல்லையா? பட் நம்முடைய கணக்கில் என்ன வருது அப்படின்னா நாளைக்கு வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கும் அதே same method same winning number தான் நம்ம கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றும் மாற்றிலாம் கொடுக்கல. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாளைக்கு வந்து நான் என்ன எதிர்பார்க்கணும், ஆல் போர்டில் இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் நானூற்றி இருபத்தி ஒன்று. இதுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு அஞ்சாம் நம்பர் தான் பிரதானமாக வந்துச்சு. அது இருக்கான்னு பாருங்கள், இருந்த இடங்க அது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. ஏன்னா நாலுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு அஞ்சு, அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட மே பேசிக்காக மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் பிரதானம் தான். என்ன என்ன உங்களுக்கு நாலுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு, ஒன்றுக்கு எட்டு, மூணு போர்டுக்குமே எட்டாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் கொண்டு வரும். யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருது இல்லைங்க எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பர் தாங்க வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அஞ்சு எட்டுங்கிற ரெண்டு நம்பர் ஐம்பத்தி எட்டுக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் அஞ்சு எட்டுக்கான நம்பர்கள் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. ஐம்பத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? பட் உங்கள் கணக்கு வருது ஐம்பத்தெட்டு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. சரி, அதுக்கப்புறம் வந்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்ச நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். ரெண்டுக்கு நாலுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு, அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறோம். இருக்காச்சு இருக்கான்னு பாருங்கள். வந்தது கணக்கில் வந்த நம்பர் கொடுத்துருக்கோம், இருக்கான்னு பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து ஒன்றாம் நம்பர். சரி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று, அதே மாதிரி எட்டு, ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. ஏன் இந்த நம்பர் அதிகமாக வருதுன்னா நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் வரணும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் நமக்கு பி போர்டில் மட்டுமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் நிற்கிது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். பி போர்டில் மட்டுமே நமக்கு அஞ்சாம் நம்பர் இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது. உங்களுக்கு நல்லா தெரியும், மேலே மேலேயே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் நமக்கு எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் மூணு போர்டுமே பெண்டிங்கு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக செட் ஆச்சு. அதுலேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு மேலே பெண்டிங் இருந்துச்சு. ஒன்றாம் நம்பர் சொல்ல வேணாம், பி போர்டில் ஒரு பதினாலு நாளாக இருக்குது. பட் அது போக இன்றைக்கி நமக்கு பி போ ஒன்பதாம் நம்பருங்கிறது நமக்கு ஸ்ட்ராங், ஒன்றாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் பதினெட்டு இருபத்தஞ்சுங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகும்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.